ஒரு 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 யதார்த்தத்தை சொல்கிறேன். மதங்களை விடு மரங்களை நடு அப்படின்னு கீழே போட்டு, கீழே என் பேர் சைமன் போட்டீங்களே, சிரிப்பாங்க. ஏ சிரிக்காத, காமெடி பண்ண சிரிக்காத. அதே கீழே ஸ்டீவ் ஹாக்கிங்னு போடுங்களேன், ஓ அவரே சொல்லிட்டாரா, ஓ நோபல் பரிசு வாங்கியிருக்கா அவரே சொல்லிட்டாரா அப்படின்னு. ஏ அப்போ என்னைய பார்த்தா எப்படி தெரியுது? அடிச்சு விடுற மாதிரி தெரியுதா? கதை கொடுக்குற மாதிரி இருக்கா? என்னை நான் என்ன சொன்னா மட்டும் ஏன் சிரிக்கிற? நான் மரத்தை கட்டி பிடிச்ச சிரிக்கிற, வெளிநாட்டுக்காரன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா ரசிக்கிற, என்ன என்னை ஒரு ஆளை மதிக்க மாட்டேன் அதானே? தம்பி வேணாம், தம்பி வேணாம். ஒருத்தன் இங்கிலீஷில் பேசுறியான், the most world wanted is you have to build a tree அப்படிங்கிறான். ஓ அப்படியா அப்படின்னு ரசிக்கிறான். ஹிந்தியில் ஏ கௌமே கிசாமி காஸ் மக்கே அப்படிங்கிறான், அவனை ரசிக்கிறான். ஏன்னா தமிழில் பேசி சிரிக்கிறான். எல்லாம் முடிவு வந்துடும் தம்பி, பார்த்துக்க. அதனால் அறிவார்ந்த தமிழ் சொந்தங்களே, இந்த இடத்துக்கும் நான் அணில் கட்சியை விமர்சனம் பண்ணுறதுக்கும் எதுவும் இல்லை. இருந்தாலும் நான் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். எனக்கு டாஸ்க் கொடுத்துருக்கு. அடுத்த மாநாடு என்ன ஏதுங்கிறத நான் விரைவில் அறிவிக்கிறேன். கீழே உட்காந்துருக்கவங்க எல்லாம் நிதி கொடுத்துட்டீங்களா பாருங்கள், கொடுக்காதவன் என்னை தனியாக வந்து சந்திச்சுட்டு போங்க. நன்றி, வணக்கம். நாம் தம்பிகள்.